Hi, hello, hi, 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 வணக்கம். Good afternoon. Hi, welcome back to my Facebook family Durga Devi. நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? <laughs> சீக்கிரம் வாங்க, லைஃப்க்கு ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி ஓடி வாங்க. <laughs> Thank you. சரி, நம்ம ஏதாவது சாங் பாடுமா வர வரைக்கும்? நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே, ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே, I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே, I thank you. உன்னை போல் ஒரு தாய் தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. Okay, thank you. Welcome, welcome, welcome. Hi Vinod, hi, ஹாய்ங்க Rathi Bala, hi Durga, hi, hi. Okay, வணக்கம். யாராவது யூடியூப் லைவ் வந்தீங்களா? ம், ஓகே. பார்க்குறவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் லைவ் வரதெல்லாம் வர முடியும். ஓகே, அப்போ தான் நெக்ஸ்ட் லைவ் நீங்கள் வர முடியும். ஓகே, வணக்கம், வணக்கம். கமெண்ட்ஸே வரலன்னா நான் அப்புறம் பாட்டு பாடிட்டே இருப்பேன். கமெண்ட்ஸ் வந்தால் உங்ககிட்ட பேசுவேன். ஓகே, ஹாய்ங்க ஆஷிஃபா. யா, நைஸ் அம்மா சாங். Thank you. நான் சாப்பிட்டேங்க ஆஷிஃபா, நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஓகே, ஹாய்ங்க தமிழ் பையன். யா, ஹாய். வேறு என்ன சாங் பாடுறது? வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வருங்காலம் காயம் மாற்றும், நிலவொளியை மட்டும் நம்பி இளம் அரித்துறை நான் இருப்பேன், உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன், உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இருப்பேன், கண்மணியே அழுவதே கண்மணியே. ஓகே துர்கா, என்ன நீங்கள் நாளுக்கு நாள் ரொம்ப அழகாகிட்டே போறீங்க, அழகு கூட்டிகிட்டே போ. Thank you Rathibala, thank you so much. நானே ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கு என்னை பார்த்தா. அழகாக இருக்கேனா? Thank you, தேங்க்யூங்க. ஹாய்ங்க பிரவீன், ஹாய்ங்க சிவா, ஹாய்ங்க பத்மகுமார், ஹாய். இனிமேல் தான் சாப்பிடணுமா? ஓகே, சாப்பிடுங்க எல்லாரும். ஓகே, ஹாய்ங்க குரு.
ஓகே, யா, ஹாய்ங்க அதிக். ஓகே, ஹாய்ங்க ஷெரீஃப். ஹாய் மாரியப்பன். ஹாய், ஹாய்ங்க Anil. You looks very nice. Thank you, thank you, thank you. வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். ஓகே, யூடியூப் சேனலோட link Strawberry Arjun DD official. YouTube சேனலோட name Strawberry Arjun DD official. Okay, Facebook ID Strawberry Arjun Durga தேவிக்கு. Instagram ID Strawberry Arjun DD official. Instagram, Facebook ரெண்டோட ஐடி நேமும் same, Strawberry Arjun DD official. Okay, ஹாய்ங்க மாரியப்பன், ஹாய்ங்க திவன், ஹாய்ங்க சிங், ஹாய்ங்க சண்முகராஜ், ஹாய்ங்க வர்கீஸ். உங்கள் மூக்கு நல்லா இருக்கு. தேங்க்யூங்க இளமலை, <laughs> thank you. ஹாய்ங்க மாரி, ஹாய்ங்க சிவகுமார். ஹாய். ஃபேவரட் மூவி பையா. என் காதல் சொல்ல நேரமில்லை, என் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தையில்லை, உன்னை மறைத்தாலும் மறையாதடி, உண்மை நீ போன பின்பு சோகமில்லை என்று பொய் சொல்ல தெரியாதடி, உன்னால காலே உன்னால காலே வேக்காயம் அது மழைக்காலம், உன் கனவாலே உன் கனவாலே சம்பாதித்தாலும் நெஞ்சம் ஏகும். ஓகே, ஹாய். உனக்கு வேற வேலை இல்லையா? இதாங்க என் வேலை. எங்க வேலை செய்கிறவள போய் என்ன வேலை இல்லையா, வேலை உங்களுக்கு வேலை இல்லையா, அதை கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, வெட்டியான கமெண்ட்டு. ஓகே, ஹாய். கமெண்ட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக எனக்காக எல்லாரும் லைவ் வந்து எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் மேலே அவ்வளோ பாசத்தில் வந்து எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து ஒரு வெட்டியான கமெண்ட்டு வேஸ்ட்டாக ஏன் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க? பிடிக்கலன்னா ஏன் பண்ணுறீங்க? என்னை பிடிச்சவங்க கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க ஒரு டைலாக், அது மாதிரி பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணிட்டோம். ஓகே, பிடிக்கலன்னா பண்ணாதீங்க. ஓகே, உங்கள் சிரிப்பு நல்லா இருக்கு. தேங்க்யூங்க ஏழு மலை, thank you, நன்றி. வணக்கம், உங்கள் சிரிப்பு நல்லா இருக்கு. Thank you, thank you, thank you. Hi Padmakumar. Ah yeah, ஓகேங்க. உங்கள் பேர் எனக்கு தெரியும். பேரழகி சாப்பிட்டியா? ஹாய்ங்க சிவா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, வேறு சாங் பாட்டு பாடணுமா? ஓகேங்க.
தன்னாந்தானே சிரிக்க தத்தாலச்சு தான் இருக்க உன்னை பெல்லா பறிச்சேன் தாமரைய. வண்ண கிளி கையா தொட சின்ன சின்ன கோலாமிட உள்ளம் மட்டும் வாலியே நானே, உள்ளம் மட்டும் வாலியே நானே. ஓகே, செண்பகமே செண்பகமே சாங் பண்ணுமா? ஓகேங்க ரதி பாலா, பேச நல்லா இருக்கு, தேங்க்யூங்க ராம். செண்பகமே செண்பகமே தென்பாதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே. வேற லைனு. அதுக்கு மேலே தெரியல. Thank you, thank you. அழகுன்னு அப்படி ஒரு அழகு நீங்கள். தேங்க்யூங்க செந்தில்குமார், ஸோ ஸ்வீட். ஹாய்ங்க விஸ்வா, ஹாய்ங்க முருகன், ஹாய்ங்க மௌலி. ஓகே, ஹாய்ங்க சன்பரபா. ஓகே, ஹாய். உங்க கண் அழகா இருக்கு, thank you. Janaki அம்மா கூட தோத்து போயிடுவாங்க. எங்க இதெல்லாம் டூ மச்சுங்க. காதல் ரோஜாவே பண்ணுமா? காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வலியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல். ஓகே, thank you. சித்ராவும் தோத்து போயிடா. டூ மச்சா பண்றீங்க. கன் ஷூட்டிங் ரீல்ஸ் நல்லா இருந்துச்சா? தேங்க்யூங்க, thank you so much Ramaswamy, thank you. Look so nice, thank you, thank you, thank you. ஹாய்ங்க சஞ்சீவ், ஹாய்ங்க நரசிம்மா, ஹாய்ங்க மனோகர், ஹாய் ராஜா, ஹாய்ங்க வசந்த் ராஜா, <laughs> தேங்க்யூங்க செந்தில், ஹாய்ங்க இளங்கோவன், ஹாய் வணக்கம், ஹாய்ங்க குமார். எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. ஓகே, பம்பாயிலேருந்து லைவ் பார்க்குறாரா? ஓகேங்க, ஓகே, ஹாய் ஹாய் ஹாய்ங்க கண்ணு, ஹாய்ங்க விஷ்ணு. ஓகே, என் பேர் துர்கா தேவிங்க. என் பேர் துர்கா தேவி. ஓகே, ஹாய்ங்க மனோகர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க மேடம். ஓகே, ஹாய்ங்க லவ்லி ஹரிஷ். ஓகே, ஹாய்ங்க பதன். ஓகே, ஹாய்ங்க கார்த்திக் குமார், குட் ஆஃப்டர்நூன். ஹாய்ங்க நவீன். ஓகே, எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் ஐடி. அப்போ தான் நான் டெய்லியும் லைவ் வர முடியும் உங்களால். ஓகே, இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது நைட்டு 9 மணிக்கு. ஸோ மறக்காமல் எல்லாரும் வந்துருங்க. யூடியூப் லைவ் வந்து டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ மறக்காமல் வந்துருங்க. Okay, YouTube channel name Strawberryarjundd_official.
Instagram ID Strawberryarjundd_official. ரெண்டும் same name, Strawberryarjundd_official. Okay, எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஹாய்ங்க செந்தில், ஹாய்ங்க சுரேஷ், ஹாய்ங்க பதான், ஹாய் ஏழுமலை. பச்சை நிற நெல் பாலிஷ் சூப்பராக இருக்கா? <laughs> Thank you, thank you Durga Devi. ஹாய்ங்க முத்துக்குமார், ஹாய்ங்க சுரேஷ், ஹாய், ஹாய்ங்க கார்த்திக், ஹாய், ஹாய்ங்க மஞ்சி, ஓகே, ஹாய்ங்க நவீன், ஹாய்ங்க அன்பழகன், ஹாய்ங்க முகமது, யா, ஹாய்ங்க மோன், ஹாய்ங்க விஷ்ணு, ஹாய்ங்க தேவேஸ்வர், ஹாய்ங்க பிரசாத், ஹாய். பச்சை nail polish super. Thank you, thank you, thank you. Lunch நான் சாப்பிட்டேங்க பத்மகுமார், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஓகே, சரி, ஓகேங்க, நான் அப்புறமா லைவ் வரேன். இப்போ டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துருச்சு. So tata, bye bye, see you, thanks for your coming, see you in the next live. Tata. நான் போயிட்டு நான் அப்புறமா வரேன். யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நைட் வந்துருங்க, இல்லை கோல்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துருச்சு. So tata, bye, see you, thanks for your coming, see you in the next live. Bye bye.